ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். திருமாலின் பெருமைகளை பாடி வைணவம் தழைக்கச் செய்த பன்னிரு ஆழ்வார்களின் சரிதத்தை எங்கள் பொம்மை குழுவின் மூலம் ஆழ்வாரின் தரிசனம் என்ற தலைப்பில் காட்சிப்படுத்த முயற்சித்துள்ளோம். முதல் ஆழ்வாரின் சரிதத்தை காண்போம் வாரீர். poigaialwar. முதல் மூன்று ஆழ்வார்களில் முதன்மையானவர் poigaialwar. இவர் ஏழாம் நூற்றாண்டில் பிறந்தவர். இவர் காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்கா என்னும் ஊரில் உள்ள சொன்ன வண்ணம் செய்த பெருமான் கோவிலில் அருகில் உள்ள பொய்கையில் அவதரித்தார். இவர் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவர் திருமாலின் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கின் அம்சமாக தோன்றியவர். திருமாலின் கருணையால் இவர் சிறுவயது முதலேயே ஞானத்தில் சிறந்து விளங்கினார். திருமாலுக்கு தொண்டு செய்வதே நற்கதிக்கு வழி என உணர்ந்து அதை அனைவருக்கும் எடுத்து கூறினார். இவர் சிவனும் திருமாலும் வேறு அல்ல, இருவரும் ஒருவரே என அனைவருக்கும் உணர்த்தினார். திருமாலை நிந்தித்தால் சிவனை நிந்திப்பது போல் ஆகும், அதே போல சிவனை நிந்தித்தால் அது பெருமாளுக்கு செய்யும் நிந்தனையே ஆகும் என கூறினார். இவர் பிற ஆழ்வார்களுடன் கூடி ஆறு திவ்ய தேசங்களில் மங்களாசாசனம் செய்துள்ளார். இவர் தன் வாழ்நாள் முழுவதும் பல வைணவ தலங்களுக்கு சென்று திருமாலை பாடியும் தொண்டு செய்தும் அவர் மகிமைகளை எடுத்து கூறியும் வாழ்ந்தார். இவர் இயற்றிய வையம் தகழியா என தொடங்கும் நூறு பாசுரங்கள் முதல் திருவந்தாதி என போற்றப்படுகிறது. நாமும் இவரின் திருவந்தாதிகளை பாடி அரங்கனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.